வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? அசுபதி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த மேசராசி நேயர்களே, ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மேச ராசிக்கு வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், கண் பார்வை இவை அனைத்திற்கும் சம்பந்தமுள்ள சுக்கிர பகவான் ஆட்சியில் இருக்கிறார். தனம் வரவு, பணம் வரவு குடும்பஸ்தானம் சுக்கிர பகவானால் நல்லபடியாக இருக்கும். இந்த மாதம் குடும்பத்தை சிறப்பாக நடத்த உதவி செய்வார் சுக்கிர பகவான். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் சகோதர ஸ்தானம் குரு பகவான் இருந்து வழி நடத்தப் போகிறார். குரு பகவான் உங்கள் ஆரோக்கிய ஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான் சஞ்சாரம் செய்கிறார்கள். உங்கள் ஆரோக்கியம் கூடும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் சஞ்சாரம் செய்கிறார்கள். பித்ருக்கள் இந்த மாதம் ஆசீர்வாதம் கிடைக்காது. ராசிக்கு லாபஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். உங்களுக்கு தனம் பணம் வாரி வழங்குவார். மேச ராசிக்கு விரயஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி செய்கிறார். ராகு பகவான் சுக்கிர பகவான் சேர்ந்து உங்களுக்கு பணம் வரவு அதிகமாக கொடுத்தாலும் சனி பகவான் உங்களுக்கு குடும்பம் சார்ந்த செலவுகளை அதிகப்படுத்துவார். அதனால் மிகவும் கவனமாக செயல்படுங்கள். மாணவ மணிகள், வியாபாரிகள், குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலம். ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு சுமூகமாக போகும். கவலைப்பட வேண்டாம். நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்புக்கு six three eight five six zero nine one three zero.